இதில் தான் நம்ம தோக்குறோம். கரிகாலன் வளர்ந்துருவானோ அப்படின்னு நினைக்கிறோம், வையம் வளர்ந்துருவானோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், சூக்கா முருகராஜன் நான் வளர்ந்துருவனோ அப்படின்னு நினைக்கிறோம். இதுதான் நம்மளுக்குள்ள தோல்வி ஆகிட்டு இருக்கே இருக்குமே, அரசியல் தோல்வியை தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்குமே தவிர சமூக ஒற்றுமை. மூத்தவர், அரசியலில் ஒரு பக்குவமானவர் அந்த சுக்கா முருகன் அவர் இறங்கி பேசுகிறார்.
இருக்கத்தான் செய்யும்.
நீ யார் வேணாலும் ஒருங்கனே, உன்னோட தொண்டனை நான் வாரேன் அப்படிங்கிறார். அவர் நினச்சா நான் என்ற அகதையில் கடந்து போயிருக்கலாம். கருத்து, அதாவது நமக்குள்ள இருக்க கருத்து முரண்பாடை களைவோம்.
ஆனால் போகலை.
வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அருமையாக ஒன்று சேர்ந்து களமாடுவோம், இதற்கு நாங்கள் தயார். சரிங்களா? அதை விட்டுட்டு ஏன் தலைவனை வீழ்த்துறக்காண்டி தான் இங்கே வந்து மு க வையவன் அவர்களோட ஒருங்கிணைப்பில் வந்து இங்கே அனைத்து தலைவர்கள்லேருந்து ஒருங்கிணைச்சு கூட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து தனக்குத்தானே பெருமை பீத்துக் கொள்வது என்னை பொறுத்தளவு சோசியல் மீடியா ஒவ்வொன்றும் இருக்குது.
இன்னைக்கு தவறு நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கி மூவேந்தர் மீடியா மட்டும் கிடையாது, பாண்டிய நாடு வலைவலி இருக்குது, என்னோட பாண்டியர் டிவியும் இருக்குது இன்னொன்று, சரிங்களா? அதே போல் வீரத்தமிழன் மீடியா இருக்குது, அதே போல் T K V Rajesh YouTube channel இருக்குது, ஐராவத மீடியா இருக்குது. இன்னும் சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று மதுரை மாட்டுத்தாவணி எதிரே சுப்பு கலையரங்கத்தில் தேவேந்திரகுல வேளாளர் தலைவர்களுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து தமிழர் தேசிய கழகத்தோட தலைவர் அண்ணன் மு க வையவன் அவர்கள் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. இதில் ஒரு சில அண்ணன்மார்கள், இயக்கம் சார்ந்த ஒரு சில அண்ணன்மார்கள் வரலாற்றையும், ஆனால் பெரும்பான்மையான இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அது உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஒரு ஆலோசனை கூட்டமாக இருந்தது. அதற்குள்ள பட்டியல் வெளியேற்றம் ஆதரவு, பட்டியல் வெளியேற்றம் எதிர்ப்பு இருந்தாலும் நம்மளுக்குள் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் எதுவும் கிடையாது. எனக்கு ஒரு கொள்கை பிடிச்சிருக்கும், உங்களுக்கு ஒரு கொள்கை பிடிச்சிருக்கும். ஆனால் சமூகம்னு வரும்போது எல்லாம் ஓரணியில் வரணும். நம் சமூகம் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கணும். அதில் நம்ம ஒன்றிணைந்து செயல்படணும். நான் பேர் வாங்கணும், நீ பேர் வாங்கணுன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இன்றைக்கோட்டு நான் என்ற அகந்தையை வந்து விட்டொழிக்கணும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. இதிலும் குறிப்பாக மக்கள் விடுதலை கட்சியோட தலைவர் அண்ணன் சூக்கா முருகல்ராஜன் அவர்களுடைய அந்த உரையானது உணர்வு பூர்வமாகவும் மக்களின் உணர்வை புரிந்து கொண்டும் இனி வரக்கூடிய காலங்களில் நமக்குள் இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடுகளை களைந்து சமூகமாக, சமூகத்தில் ஒருத்தனாக, சமூகத்தை நேசிக்கக்கூடியவனாக நம்ம மாறணும். நான் தலைவன் நீ தலைவன்ற அந்த நான் என்ற எண்ணம் இல்லாமல் நாம் என்ற ஒரு ஒற்றுமைக்குள்ள வரணும். அப்போ தான் இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம மிகப்பெரிய ஒரு அரசியல் அதிகாரத்தில் உட்கார முடியும். நம்ம அரசியல் அதிகாரத்தில் போய் உட்காராமல் நம்ம பட்டியல் வெளியேற்றம் கேட்டாலும் கிடைக்காது, நம்ம மக்கள் பாதிக்கப்படுறதையும் நம்ம தடுக்க முடியாது. அதனால் அரசியல் அதிகாரத்தில் உட்காந்துட்டு நம்மளாம் ஒற்றுமையாக இருந்து சட்டசபையில் போய் உட்காந்து நம்ம குரல் கொடுக்கக்கூடிய தகுதியை வளர்த்துக்கிட்டு இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கணும் அப்படின்னு வந்து அண்ணன் சுகா முருகல்ராஜன் வந்து அருமையாக மக்கள் எளிய மக்களுக்கு கூட புரியும் விதமாக வந்து அண்ணனோட கருத்தை வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. உண்மையிலே அது ஒரு சிறப்பாக இருந்துச்சு. அந்த கூட்டங்கள் நடந்த நிகழ்வை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நேற்று இந்த இயக்கங்களுக்கான இயக்கங்கள் வச்சிருக்கக்கூடிய கட்சி வச்சிருக்கக்கூடிய தலைவர்லாம் ஒன்று கூடினது ஒரு சில கட்சியை சார்ந்த நபர்களுக்கு வந்து பொறுக்கலை. முகநூலில் வந்து ஒரு சில வித விதங்கள்லாம் எழுதுனாங்களாம். அது ஒரு சில அண்ணன்மார்கள் சொல்லி நமக்கு தெரியும். அதாவது என்னோட தலைவனை வீழ்த்துறதுக்காண்டி இந்த கூட்டமெல்லாம் எப்படி சேர்ந்துருக்கு பாரு அப்படின்னு வந்து தனக்குத்தானே மார்த்தட்டிக்கிட்ட ஒரு சில அண்ணன்மார்களாக வந்து பொதுத்தலங்கள் எழுதுனதாக வந்து சொல்லப்பட்டது. முதல்ல இங்கே வந்து அந்த மாதிரி அண்ணன்மாரெல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்கள் தலைவர் இந்த சமூகம் யாருமே கண்டுக்கல, அந்த கட்சியில் உள்ள ஆள் மட்டும்தான் கண்டுக்கிறே தவிர்த்து வந்து சமூகம் கண்டுக்கல. அதை முதல்ல நீங்கள் உணரணும். இது வந்து நீங்கள் நடத்த அடுத்த ஒவ்வொரு நிகழ்வும் நடத்தும் போதே எந்த அளவுக்கு நீங்கள் பின்னடைவாக போயிட்டுருக்கீங்க அப்படின்ட்டு அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நம்மளோட கட்சி எந்த அளவுக்கு பின்னடைவாக போகுது அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதனால் வந்துக்கிட்டு உங்களை போன்ற நாங்கள் அறிவு சார்ந்தவர்கள், நாங்கள் கருத்து ரீதியாக எழுதக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்படி பொதுத்தளத்தில் எழுதி எழுதித்தான் உங்களோட கட்சியை இன்னும் கீழே கொண்டு போறீங்களே தவிர்த்து வந்து இங்கே ஒற்றுமைக்கான ஒரு வழியை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி எங்களுக்கு யாரும் தெரியலை. சரிங்களா? அப்படி தான் நாங்கள் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி நிறைய பேசிட்டோம். அதனால் கட்சி சார்ந்து பேசக்கூடாதுன்றனால நாங்கள் வெளிப்படையாக சொல்லாமல் இது யாருக்கு உரைக்கணுமோ அவங்களுக்கு உரைக்கும்னு நாங்கள் நினைக்கிறேன். இல்லைன்னா வாங்க நம்மளோட மூவேந்தர் மீடியா அலுவலகம் இருக்குது, உட்காந்து பேசுவோம். கருத்து அதாவது நமக்குள்ள இருக்க கருத்து முரண்பாடை களைவோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அருமையாக ஒன்று சேர்ந்து களமாடுவோம். இதற்கு நாங்கள் தயார். சரிங்களா? அதை விட்டுட்டு ஏன் தலைவனை வீழ்த்துறக்காண்டி தான் இங்கே வந்து மு க வையவன் அவர்களோட ஒருங்கிணைப்பில் வந்து இங்கே அனைத்து தலைவர்களிருந்து ஒருங்கிணைச்சு கூட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து தனக்குத்தானே பெருமை பீத்துக் கொள்வது என்னை பொறுத்தளவு தவறுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அப்படி ஒரு குறைவான எண்ணம் இருந்தால் உங்களோட எண்ணங்களை வந்து மாற்றிக்கங்க. உங்கள் தலைவரை நான் யாருமே இங்கே கண்டுக்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த சமூகம் அடுத்து எதை நோக்கி ஓடணும், அடுத்து இந்த சமூகம் எப்படி ஒன்றுபடுத்தணும் அப்படின்ற ஒரு கலந்தாய்வு வந்து நேற்று நடைபெற்றது. அது நேர்காணலில் பதிவு செஞ்சுருந்தோம். அது போகத்துக்கு தனிப்பட்ட முறையிலும் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. லைக் அண்ணன் சுகா முருகவேல்ராஜன் அவர்களுக்கும் எனக்கும் என்ன கருத்து வேறுபாடு இருந்தது? அண்ணன் சுகா முருகவேல்ராஜன் அவர்களுக்கு எதிர்த்து நான் பல காணொலிகள் பதிவு செஞ்சுருக்கேன். ஆனால் அவர் அருகாமையில் உட்கார்ந்ததுக்கு பிறகுதான் அவரோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள முடியுது. அவர் எதுக்காண்டி சொல்கிறாருங்கிற புரிஞ்சுக்க முடியும். இதுக்காண்டி அண்ணன் பட்டியல் வெளியேற்ற வேணாங்கிறதுக்காண்டி வந்து அண்ணன் அதுக்காண்டி முழுமையான அண்ணன் சுகா முருகராஜன் வந்து நாங்கள் ஆதரிக்கலை. சரிங்களா? அவரோட உணர்வுகளை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். தம்பி, உங்களுக்கு முன்னாடி நானும் மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலை சேர்க்கணும்னு நான் போராடினவன் தான். நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கிறோம். பக்கத்தில் நெருங்கினதுக்கப்புறம் தான் தெரியுது உங்களை ஒவ்வொரு ஆளோட அந்த பழக்க வழக்கங்கள். ஏன் எனக்கு எதிராக இன்றைக்கி முற்போக்கு தமிழ் தேசிய கட்சி நடத்தக்கூடிய முன்ன வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய புலிப்படை வச்சிருக்கக்கூடிய அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்கள் எனக்கு எதிராக வீடியோ போட்டார், அண்ணன் கரியால மல்லருக்கு எதிராக வீடியோ போட்டார். இன்றைக்கி எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடை கலந்து நாங்கள் அண்ணன் தம்பியாக பேசுகிறோம், ஃபோனில் தொடர்பு கொள்கிறோம், நேரில் சந்திக்கிறோம், இவ்வளோ விஷயங்களை பேசுகிறோம். இன்றைக்கி ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்கள் கலந்துக்கிறாங்க. அண்ணே இது என்னென்ன பண்ணலாம், தம்பி இது என்ன பண்ணலாம் அப்படின்றத கன்சல்ட் பண்ணுறோம். அப்படித்தான் இப்படி சமூகங்களை ஒருங்கிணைக்க முடியுமே தவிர்த்து வந்து அதை விட வந்து பட்டியலிட்டுக்கு எதிராக இருக்கவங்களுக்கு வந்து நம்ம இனிமேல் மனநிலை அந்த எதிரான கருத்துக்களை பதிவு செய்கிறதோ இல்லை அவங்கள வந்து எதிர்க்கிறதோ அவங்கள வந்து சிரமப்படுத்துகிறதோ அந்த எண்ணங்கள் கூடாது அப்படின்றதுல நேற்று நாங்கள் தெளிவாக வந்து நான் உணர்ந்தேன். சரிங்களா? எல்லாம் என் அண்ணன் தம்பி அவங்க ஒரு கொள்கைக்காண்டி போராடுறாங்க, ஆனால் இந்த மக்களுக்காண்டி போராடுறாங்க. அவங்க தாழ்த்தப்பட்டேன்னு சொல்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கிறேன். ஆனால் இந்த வார்த்தை சொல்லாமல் நீங்கள் இது பண்ணுங்க, சட்டத்தில் சில இடங்கள் இருக்குது, நம்ம பட்டியலுக்குள்ள தான் இருக்கும், அதை நீங்கள் சொல்கிறதுல விஷயங்கள் கிடையாது. ஆனால் குறிப்பாக இந்த சமூகம் அப்படின்றத சொல்லாதீங்க. சமூகத்தின் பேரை சொல்லி இந்த சமூகம் வந்து ஒடுக்கப்படுது அப்படின்னு சொல்லுங்க. தாழ்த்தப்பட்டவர் ஒடுக்கப்படணும் அவங்கள்ட்டையும் அந்த உரிமையை நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? இந்த மனப்பான்மையில தான் நேற்று அந்த கூட்டம் வந்து நடந்தது. இன்னைக்கு இன்னைக்கு அன்றைய காலகட்டங்களில் இந்த சமூக தலைவர் ஒருங்கிணைப்பு கூட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்திருக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்திருக்கலாம், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்திருக்கலாம், ரெண்டாயிரத்தி அஞ்சிலோட நடந்திருக்கலாம். சரிங்களா? அன்னைக்கு இன்னைக்கு இரு இன்னைக்கு இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாக்களோ இந்த ம விஷயங்களை மக்கள்கிட்ட பரப்புறதுக்கோ அந்த மாதிரி விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியா ஒவ்வொன்றும் இருக்குது. இன்றைக்கி மூவேந்தர் மீடியா மட்டும் கிடையாது, பாண்டிய நாடு வலைவலி இருக்குது, என்னோடய பாண்டியர் டிவியும் இருக்குது இன்னொன்று. சரிங்களா? அதே போல் வீரத்தமிழன் மீடியா இருக்குது, அதே போல் டிகேவி ராஜேஷ் யூடியூப் சேனல் இருக்குது, ஐராவத மீடியா இருக்குது. இன்னும் சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு எந்த ரூபத்தில், இப்போ நான் போடாத செய்தி இன்னொருத்தர் போடுவார், இன்னொருத்தர் போடாத செய்தி இன்னொருத்தர் போடுவார், அந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கான இன்னைக்கு காலங்கள் மாறிடுச்சு. அப்போ இதுலையாவது எப்படியாவது வந்து மக்கள்கிட்ட, அதாவது வந்து நம்ம பொதுதளங்களை மட்டுமே ஒரு மேடை போட்டு பட்டியலேற்றம் பேசுவதோ இல்லை சமூக உரிமை பேசுவதோ பொது இடங்களில் பேசுகிறது சரி வராது. ஆனால் கிராமப்புறங்களில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். நம்ம பொதுமக்கள்கிட்ட வந்து நம்ம சும்மா இந்த மாதிரி காணொலி எத்தனை பேர் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, பெரியவங்க இருக்காங்க, வயசானவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த கருத்து எப்படி போய் சேரும்? அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கரியால மலர் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து இந்த பட்டியலேற்ற பொதுக்கூட்டம் போடுறாங்க. அங்கே நம்ம மக்கள் இருப்பாங்களே, முதல்ல குன்னூர் போட்டார், இப்போ சேத்தூர் மேட்டுப்பட்டியில் போட்டாங்க. அந்த மாதிரி அண்ணன் நாராயண மலர் அந்த மாதிரி போட்டாங்க. அரங்கத்துக்குள் பட்டியலிட்ட கருத்துக்கள் பேசுவது ஒன்றும் சாத்தியமாகாது. கிராமப்புறங்களில் போய் இந்த பட்டியலிட்ட கோரிக்கை வந்து பேசணும். அண்ணன் ராஜசேகர் அண்ணன் அண்ணனோட டக்குன்னு அந்த ஏக்கம் வரல, பேர் வரல. அவர் ஆனால் பிஜேபியில் தான் இருக்கிறாரு. ஆனால் பிஜேபியில் இருந்தாலும் களங்களில் இறங்கி அந்த மக்கள்கிட்ட வந்து பட்டியலிட்ட சம்பந்தமான கருத்துக்கள் வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ கிராமப்புறங்களில் போய் இந்த மக்கள்கிட்ட நம்ம பட்டியலில் இருப்பதினால் என்ன பயன், பட்டியலை விட்டு வெளியே போயிட்டால் என்ன பயன்றதை கிராமப்புறங்களில் அதை கொண்டு போனால் தான் சரியாக இருக்கும்.
சரி, இதுகள் பேசுகிறது ஒரு உலகம் இருக்கட்டும். இதெல்லாம் எப்படி வந்து நம்ம சாத்தியப்படுத்த முடியும்? இன்றைக்கி திமுகவில் நம்ம சமூகத்தை சார்ந்த அண்ணன்மார்கள் நிறையா பேர் இருக்காங்க. அதே போல் அதிமுகவில் நம்ம சமூகத்தை சார்ந்த அண்ணன்மார்கள் நிறையா பேர் இருக்காங்க. பிஜேபியில் இருக்காங்க, காங்கிரஸில் இருக்காங்க, நாம் தமிழரில் இருக்காங்க. அதே போல் இன்றைக்கி தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் கட்சியிலோட ஆள் இருக்காங்க, தேமுதிகவில் இருக்காங்க. இன்னும் எண்ணற்ற கட்சிகள் சொல்லலாம். எண்ணற்ற கட்சிகளில் எல்லாத்துலேயும் ப பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சமூகம் பாதிக்கப்படும் போதோ, இந்த சமூகத்தை கோரிக்கையை பற்றியோ, ஆனால் இவர்கள் போய் அங்கே பேசுவார்களானால் கேள்விக்குறிதான். இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட அந்த பட்டியலிட்ட கோரிக்கை தொடர்ந்து அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து மேடையில் வந்து முழக்கம் பண்ணுறாங்க. இதே அதிமுகல்கிட்ட இந்த விஷயத்தை தொடர்ந்து நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய நம் சமூகத்தின் ஓட்டை வாங்கின எம்எல்ஏக்களோ இல்லை முன்னாள் எம்எல்ஏக்களோ கொண்டு போக முடியுமா? முடியாது. திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கட்டும், யாராவது கொண்டு போக முடியும்? எம்பி கொண்டு போக முடியுமா? கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளேயும் மிகப்பெரிய ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. அப்போ யார் இந்த இடத்துக்கு போனால் சரியாக இருக்கும் அப்படின்றத நம்ம உணரணும். அப்போ சமூக சிந்தனையோடு, சமூக உணர்வோடு, சமூக பற்றோடு யார் இருக்கிறார்களோ அவர்களை நம் மேல் தூக்கி விட வேண்டும். யாராவது ஒருவரையாவது நம்ம மேல் தூக்கிவிட வேண்டும். இப்படி கொண்டு போனால் மட்டும்தான் இந்த சமூகம் அரசியலில் அதிகாரத்தில் அண்ணன் சூக்கா முருகவேல்ராஜன் அவர்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா இடைப்பட்ட காலங்களில் இந்த பட்டியல் வெளியேற்ற சம்பந்தமான கருத்து முரண்பாடுகள் ஆயிரங்கள் இருந்தாலும், ஆனால் அவரோட அதற்கு முந்தைய காலகட்டங்களில் அவ்வளோ அண்ணனோட அந்த போராட்ட குணம் என்பது நாங்கள் அதெல்லாம் மறக்கவே முடியாது. அவங்க அந்த கட்சிக்காரவங்கள்ட்ட நாங்கள் முரண்பாடாக இந்த விஷயங்களுக்கு பேசினாலும் அந்த கட்சிக்காரன் சொல்லுவோம், உண்மையிலேயே அன்னைக்கெல்லாம் வந்து அண்ணனை மாதிரியெல்லாம் சட்டசபையில் என் மக்களே சட்டம் இல்லாமல் இருக்கேன், எனக்கு என்னடா சட்டன்னு தூக்கிட்டு போந்த ஒரு மனுஷன் சட்டசபைகள் அந்த வித்தியாசமான ஒரு அதிர்வில் கூடக்கூடிய ஒரு மனிதன், அதில் நான் மாற்றுக்கிறதுல அந்த உணர்வை நாங்கள் எதிர்பார்க்குறோம், இன்றைக்கி எதிர்பார்க்குறோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அண்ணன் வந்து ஆதரிச்சா எங்களுக்கு இன்னும் நாங்கள் அண்ணன் முன்னாடியே அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுற நான் தயாராக இருக்கோம், அண்ணன் இந்த மாதிரி பேச சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் அண்ணன்ட்ட பேசிட்டு வந்தோம். அப்போ இதெல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் சிதறி கிடஞ்சோம். இன்றைக்கி ஒரு ஒருங்கிணைப்புக்கான வேலை நடந்திருக்கு. இது உடைக்கிறதுக்கும் சில வேலைகள் நடக்கலாம், சரிங்களா? இது நடக்குதோ நடக்காமல் போகுதோ, ஆனால் ஒரு வயதில் மூத்தவர், அரசியலில் ஒரு பக்குவமானவர் அண்ணன் சுக்கா முருகன் அவர் இறங்கி பேசுகிறார். நீ யார் வேணாலும் ஒருங்கனே, உன்னோட தொண்டனை நான் வாரேன் அப்படிங்கிறார். அவர் நினச்சா நான் என்ற அகதையில் கடந்து போயிருக்கலாம், ஆனால் போகலை. அந்த இடத்துல உட்காந்து கடைசி தான் அவரை வந்து அவரோட உரையாற்றினார். உரையாற்றி அண்ணனோட அந்த கருத்துக்கள்லாம் பதிவு செஞ்சாங்க. அண்ணன் கரிகால மல்லரை பற்றி பெருமையாக பேசினார். ஏன்னா அண்ணன் கரிகால மல்லர் பேச வேண்டியது வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு. ஆனால் அண்ணன் சுக்கா முருகன் அவர்கள் வந்து அரசியல் ரீதியான பேச்சு என்ன. ஆனால் அரசியலும் வரலாறும் ஒரே இடத்துல உட்காந்துருந்தது. அது நம்ம கண்கூட பார்க்க முடிஞ்சது. இது மிகப்பெரிய ஒரு இது.
அந்த இடத்துல சொல்கிறார், கரிகால மல்லர் சிறந்த பேச்சாளர், அதாவது நாஞ்சில் சம்பத்தை விட சிறந்த பேச்சாளர் கரிகால மல்லர். அவர் ஏன் நீ வளர்த்துள்ள வரலாறு இவ்வளவு தூரம் பேசுகிறாள், அவனுக்கு ஏன் நீ சப்போர்ட் பண்ணல? இதில் தான் நம்ம தோக்குறோம். கரிகாலன் வளர்ந்துருவானோ அப்படின்னு நினைக்கிறோம், வையம் வளர்ந்துருவானோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், சூக்கா முருகராஜா நான் வளர்ந்துருவனோ அப்படின்னு நினைக்கிறோம். இதுதான் நம்மளுக்குள்ள தோல்வி ஆகிட்டு இருக்கே இருக்குமே, அரசியல் தோல்வி தோல்வி அடைஞ்சிட்டு இருக்குமே தவிர சமூக ஒற்றுமை இருக்கத்தான் செய்யுது. நமக்குள்ள நான் நீ நாலு பேர்த்துக்கு தலைவனாக இருக்கன்னு நினைக்கிறிய தவிர்த்து வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு தலைவனாகணுன்றது உன்னோட எண்ணங்கள் கிடையாது. இதெல்லாம் கலைந்து நம்ம ஒன்றாக ஒன்று கூடுங்க. இந்த கூட்டம் இன்னைக்கோட்ட, அதாவது நான் என்ற அகந்தையை இந்த கூட்டத்திலிருந்தே நம்ம வந்து ஒதுக்கிட்டோம் அப்படின்னு வந்து பேசிட்டு அண்ணன் நிறைவு பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதை பார்த்துட்டு ஒரு ஆள் என்னமோ என்னமோ அவங்க தலைவரை வந்து தோற்கடிக்கிறதுக்கு திமுக வந்து இயக்கூட்டுச்சு, அவங்களா சேர்ந்துட்டாங்க. ஏன் இதற்கு முன்னாடி அண்ணன் வையவன் அவர்கள் யாருக்கு ஆதரவு கொடுத்தாங்க? அதிமுகவுக்கு தான் ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ ஒருங்கிணைச்சு சமூகத்தில் என்ன சிக்கலுங்கிற உணர்றாங்க. எதனால் நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம், எதனால் நம்ம சமூகம் பாதிக்கப்படுது, எதனால் நம்ம அரசியல் அங்கீகாரம் பெற முடியலன்றதை சிந்திக்கிறாங்க. சிந்திச்சு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை முன்னெடுத்திருக்காங்க. இதை உடைக்கிறதுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி யார் வேணாலும் முயற்சிக்கலாம், சரிங்களா? இதில் கலந்து கொள்ளாத இயக்கங்களோட தலைவர்கள், கட்சியோட தலைவர்களோட வந்து அவங்க தொடர்பு கொண்டு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நம்மளும் ஒரு சில பேர்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்குன்னா கண்ணன் தம்பி அந்த காணொலியை நாங்களும் பார்த்தோம், சிறப்பாக இருந்துச்சு. அடுத்த கூட்டங்களில் இதை விட சிறப்பாக நம்ம செய்கிறதுக்கான முயற்சியில் எடுப்போம் அப்படின்றத பட்டியல் வெளியேற்றம் எதிர்ப்புலேருந்து பட்டியல் வெளியேற்றம் ஆதரவுலேருந்து எல்லாருமே முன் வந்திருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது, சரிங்களா? அதனால் வந்து ஒரு அருமையான முன்னெடுப்பு தற்போது நேற்று வந்து அண்ணன் மு க வையன் அவர்கள் வந்து ஒருங்கிணைச்சு அந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கு எல்லாருமே வந்து ஒன்று கூடி வந்திருக்காங்க. இது யாருக்கும் தனிப்பட்ட முறையில் உரிமை இது கொண்டாடக்கூடிய நிகழ்வு கிடையாது. இது எல்லாரும் நாம் நான் என்ற அகந்தையை விட்டுவிட்டு நாம், நம் உறவுகள், நம் சமூகம் அப்படின்ற அந்த சிந்தனையில் வருங்காலங்களில் நம்ம இணையணும். இணைஞ்சு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நாம் யார் என்பதை வந்து இந்த அரசுக்கு வந்து நிரூபிக்கணும். இந்த ஆலோசனை கூட்டம் வந்து பேசப்படும். பேசப்பட்டு வந்து நம்ம எந்த தலைமைகள் பின்னாடி போகிறதா இல்லை நம்மளாம் ஒருங்கிணைச்சு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை களம் காண்றதா அப்படின்றத வந்து இனிமேல் தான் வந்து ஆலோசனை பண்ண போகிறாங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் மிக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுங்க என்பது மிக பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். ஏன்னா இரண்டு முனை போட்டி இருந்துச்சு, அப்புறம் மூணு முனை போட்டி வந்துச்சு, இப்போ நான்கு முனை போட்டி வந்துச்சு, இப்போ அஞ்சாவது முனை போட்டி வருது. ஒருவேளை அண்ணன் விஜய் அவர்களோட, தளபதி விஜய் அவர்களோட வந்து யாரோட கூட்டணி வைக்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே வந்து எந்த திராவிடத்தோடையும் கூட்டணியில் இருக்காதுன்னு நமக்கு தெரியும். எத்தனை முனை போட்டி நடக்க போகுதுன்னு தெரில. இதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை யார் அங்கீகரிக்க போகிறா, இந்த சமூகத்திற்காக யார் குரல் கொடுக்க போகிறா, இந்த சமூகத்துக்காண்டி யார் துணை நிற்க போகிறா அப்படின்னு தெரியும். அதனால் இது சமூக ஒற்றுமைக்கான ஒரு நிகழ்வாகத்தான் நேற்று நடைபெற்றதே தவிர வேறு எந்த தலைவரையும் வீழ்த்தணுன்ற எண்ணங்கள் கிடையாது. அப்படி நீங்கள் நினச்சினால் உங்களோட அறியாமை, உங்களோட புரிதலன்மை அப்படின்னு தான் நாங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? யார் இந்த சமூகத்திற்கு யார் இந்த சமூகத்திற்கு சரியான பணிகளை செய்கிறார்களோ அவர்களை இந்த சமூகம் தூக்கி வைத்து கொண்டாடுவதற்கு தயார் நிலையில் தான் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா கடைசியாக நடந்த சின்னோட விஷயத்தை கூட நாங்கள் சொல்லலாம். சரிங்களா? அந்த ஊடகங்களில் அந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வில் நம்ம கலந்துக்கிட்டு அந்த விஷயத்தை ஒளிபரப்பணும். ஆனால் இந்த விஷயத்தை மக்களிடம் கொண்டு போனால் அந்த மக்கள் பாராட்ட ஆரம்பிக்கிறான். இதைத்தான் மக்கள் நம்ம பாதிக்கப்படும் போது உண்மையிலே அந்த களத்தில் அவர்கள் மீது ஆயிரம் தவறுகள் இருக்கட்டும், அந்த களத்தில் டாக்டர் அவர்களோ இல்லை நான் ஜான்பாண்டி அவர்களோ அங்கே நின்றிருந்து அதை களமாடி இருந்தால் இன்னும் அதோட வீரியம் அதிகமாக இருந்திருக்கும். இன்னும் இந்த மக்களோட மனநிலை மாறுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? தவறு செய்வது எல்லாரோட ஒரு இயல்பு. அந்த தவறை மன்னித்து அடுத்து மறுபடியும் அவங்கள நம் கையகப்படுத்தி, நம் திராவிடத்துக்கு அடிமையாக இருந்தவர்களை நம் கையகப்படுத்துவதற்கான விஷயத்தை முன்னெடுக்குமே தவிர்த்து வந்து அவன் இதை செய்ய மாட்டான், அவன் ஓட்டு போட மாட்டான், அதை இதை பண்ண மாட்டான், அதை பண்ண மாட்டான், அதை நம்ம கடந்து இதை செய்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு வருகின்ற காலங்கள் தேவேந்திர கலா காலங்களாக இருக்க வேண்டும். தேவேந்திர குல வேளாண் சமூகம் ஒற்றுமையாக இருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.